Hi Trichy Mail, நான் டாக்டர் கமல், ஆஸ்மா அலர்ஜி மற்றும் தொற்று நோய் மருத்துவர். கோடைக்காலம் வந்துட்டாலே நம்ம எல்லாரும் எப்படி நம்மளை காப்பாற்றிக்க போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் சில சில ஈஸியான டிப்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த கோடை காலத்தில் வந்து நம்ம ஈஸியாக பாதுகாக்க முடியும். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, முக்கியமாக பெண்மணிகள். பெண்மணிகள் என்ன செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பாக கிச்சனில் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க இந்த வெயில் காலத்தில் அப்படின்னா அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் வர ஆரம்பிக்கும். டீஹைட்ரேஷன் அப்படின்னா நீர் இழப்பு அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த நீர் இழப்பு வந்து கிச்சனில் வேலை செய்கிற நேரத்தில் அதிகமாக வருது அப்படின்னா, ஒன்று நம்ம வந்து அங்கே எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸ் அந்த மாதிரி இதை வச்சுருக்கணும். அப்படி இல்லாட்டி வந்து அந்த வெளியில் அந்த காற்றை வெளியேற்றத்துக்கான வசதியோடு சேர்ந்த வெண்டிலேஷன் இருக்கணும். இப்படி இல்லாத நேரத்தில் என்ன ஆகும்னா, அடுப்பு ஏற்கனவே நல்லா ஹீட்டாக இருக்க ஆரம்பிக்கும். அந்த ஹீட்டையே அவங்க சுவாசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் உடனே அவங்களுக்கு அடிக்கடி வேர்வை வரும். நம்ம மக்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த வேர்வையோடையே அவங்க சமையலை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது என்ன ஆகும்னா, பெண்களுக்கு மிக்க அதிகமாக வேர்வை வேர்த்து படபடப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாயிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பசியின்மை ஏற்படும். இதனால பார்த்திங்கன்னா அடுத்த நிலையில் போயிட்டு அவங்களுக்கு மயக்கம் கூட வர ஆரம்பிக்கும். ஸோ இன் பிட்வீன் அவங்க என்ன செய்யணும்னா, அடிக்கடி ரெஸ்ட் எடுக்கணும், தண்ணி குடிக்கணும், போதுமான அளவு இடைவேளை விட்டு அவங்க சமையல் வேலையை செய்யணும். சமையல் அறையை வந்து அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காற்றோட்டமானதாக மாற்றிக்கணும். இப்படி செஞ்சோம்னா கோடை காலத்தில் பெண்மணிகள் அதிகமான நேரம் கிச்சனில் இருந்தால் கூட அந்த பாதிப்புலேருந்து அவங்களால வெளிவர முடியும். இன்கேஸ் அவங்களுக்கு எக்ஸிஸ்டிங்காக ஏதாவது ஒரு வியாதி இருக்குது, சர்க்கரை வியாதியோ, உயர் ரத்த அழுத்தமோ, இதய வியாதியோ, கிட்னி ப்ராப்ளமோ இருக்குது அப்படின்னா உடனே வந்து இந்த மாதிரி அறிகுறிகள், படப்படப்பு இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னா சமையல் செய்கிறத விட்டுட்டு உடனே வந்து மருத்துவ சிகிச்சையை நோக்கி அவங்க போகணும். ஆரம்பத்திலேயே அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா ஈஸியாக அதிலிருந்து வெளியே வர முடியும்.